ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு ரவுண்ட் 2 ஆரம்பம். ஸோ யாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 98,665 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 178லேருந்து 143 கூட கூப்பிட்டுருக்காங்க. 178.965லேருந்து 143.085 வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. கட் ஆஃப் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 39,146 ரேங்க்லேருந்து 1,37,710 ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 98,000 பேர் பக்கம். 7.5 ரிசர்வேஷனும் இதில் அடங்கும். ஸோ டீட்டெயிலாக என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும், 26ஆம் தேதி, 27ஆம் தேதி, 28ஆம் தேதி 3 நாள் டைம் இருக்குது. Last minute tips கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஏமாறவும் மாட்டீங்க. நல்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நல்ல காலேஜ் அமையும், புரிஞ்சுக்கோங்க. அண்ட் அது வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்ல வந்து ஜாயின் பண்ண. அந்த லைக் ரொம்ப முக்கியம் தம்பி, ஏன்னா எல்லாத்துக்கும் இது போய் சேரட்டும். ரவுண்ட் 2 மாணவர்கள் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஜென்ரல் ரேங்க் எடுத்திருக்கீங்கன்னு பாருங்கள், என்ன கட் ஆஃப் எடுத்திருக்கீங்க பாருங்கள். ஜென்ரல் ரேங்க் வச்சு நீ எவ்வளோ பேத்துக்கு முன்னாடி இருக்கன்னு பாரு. எவ்வளோ பேத்துக்கு முன்னாடி இருக்கன்னு பார்த்தீங்கனாலே உனக்கு வந்து ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் இவ்வளோ வைக்கணும், நிறையா வைக்கணுன்ட்டு ஒரு புத்தி வரும், சரிங்களா? ஸோ புரிஞ்சுக்கோங்க, சாய்ஸஸ் நிறைய வைக்கும்போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தப்பிக்க முடியும். ஓசி மாணவர்களுக்கு சீட்டு இருக்காது டயர் 1ல். டயர் 2 அடுத்த டயரில் தான் இருக்கும். அண்ட் பிசி மாணவர்களுக்கு சில மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்ஸ்கள் இருக்கும். எம்பிசி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது டயர் 1ல் சொல்கிறேன். அடுத்த டயரில் என்ன இருக்குன்னு பாருங்கள். சாய்ஸஸை நிறைய கொடுங்க. நாளைக்கு நிறையானா 200க்கும் மேற்பட்ட சாய்ஸஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப போட்டியாக இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் நாட் அலர்ட்னு வந்துடக்கூடாது. அதே சமயம் உங்களுக்கு பிடிச்ச கல்லூரி வேணும் அப்படின்னா கோர்ஸில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுங்க. தப்பிக்கணும் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சி பண்ணுங்க. ஏன்னா ரவுண்ட் 1 மாணவர்கள் ஒரு போட்டியே கிடையாது. ஆனால் ரவுண்ட் 2 மாணவர்கள் என்ன நடக்க போகுதுன்னா 98,000 பேர் மிகப்பெரிய ஒரு போட்டி. பயப்படுத்துறதுக்கு சொல்லலை, கொஞ்சம் கான்சியஸாக இருங்க. போட்டி எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங் உங்களுக்கு வந்து 1 2 3 டே 1 2 3 26ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி முடியும் நடக்குது. 26ஆம் தேதி நாளைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்களா? பண்ண வேண்டாம். வேகன்சி லிஸ்ட்டை பாருங்கள், மத்தியானத்துக்கு மேலே பண்ணால் போதும். 27, 28 உட்காந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணு. வீட்டில் லேப்டாப் வச்சு பண்ணு, மொபைலில் பண்ணாத. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌசிங் சென்டர் போய் பண்ணுறியா? ப்ரௌசிங் சென்டரில் பண்ணாத. ப்ரௌசிங் சென்டர் மட்டும்தான் நான் போவேன், எனக்கு சோர்ஸ் இல்லைன்னா அப்புறம் டிஎஃப்சி சென்டரில் போய் பண்ணுறியா? பண்ணிக்கோ, தப்பு கிடையாது. ஆனால் லாக் அவுட் பண்ணிட்டு வா. எங்கே நீ போனாலும் லாக் அவுட் பண்ணிட்டு வா. ஆனால் ஃபோனில் மட்டும் பண்ணாத. சாய்ஸ் ஃபில்லிங்கை உன் வீட்டிலே உட்காந்து லேப்டாப்பில் பண்ணு, that's it. அப்போ ஃபஸ்ட் நாள் வேகன்சி லிஸ்ட் வந்தோடனே அந்த வேகன்சி லிஸ்ட்டை பார்த்துக்கிட்டு என்னெல்லாம் சீட் இருக்குது, ஓசியில் எவ்வளோ சீட் இருக்குது, உன் கம்யூனிட்டியில் எவ்வளோ சீட் இருக்குன்னு பாரு அந்த கோர்ஸுக்கு. ஸோ அதை பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணிவிட்டு சாய்ஸஸை பண்ணு. ஏன் நான் சொல்கிறேன்னா, நீ வேகன்சிஸ்ட்டை பார்க்காம சும்மா நீ சாய்ஸஸ் போய் கிளிக் பண்ணி நாளைக்கே லாக் பண்ணிடாத. ஃபஸ்ட் நாளே லாக் பண்ணிடு. நம்ம 3 நாள் டைம் இருக்குது. இது automatic choice filling, automatic choice லாக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக அதுவாக லாக் ஆகிடும். நீ மூணாவது நாள் நீயே மேனுவலாகவும் பண்ணிக்கலாம் ஓடிபி வச்சு. ஸோ ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு நீ ஓடிபி வச்சு நீயாக பண்ணிவிடு, ஓகேவா? ஸோ அதனால் வெயிட் சாய்ஸ் லாக் வந்து ரொம்ப ஒரு கான்சியஸாக இருங்க அந்த விஷயத்தில். ஸோ 3 நாள் சாய்ஸ் பண்ணிங்க. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் 29ஆம் தேதி காலையில் எந்த கல்லூரின்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நீங்கள் கொடுத்த சாய்ஸில் எந்த கல்லூரின்னு தெரிஞ்சிடும். அதை கன்ஃபார்ம் பண்ணணும். 29லேருந்து 30ஆம் தேதி 5 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணணும். பண்ணாவிட்டால் நீங்கள் ரவுண்டு 3க்கு போயிடுவீங்க. நல்லா கேட்டுக்கோங்க, ரவுண்ட் 3க்கு ஆட்டோமேட்டிக்காக இழுத்துட்டு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணணும். அக்செப்டன் ஜாயினா, அக்செப்டன் அப்போர்டா, decline and move to next ரவுண்டா, டிக்ளைன் அண்ட் அப்போர்டா, குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங்கான்னு நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸே கிடச்சா பிரச்சனை இல்லை, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு போயிடலாம். உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கில் ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு சாய்ஸ் கிடைத்தா இந்த 5 ஆப்ஷனுமே ஓப்பன் ஆகும். அதில் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குற வழியை பாருங்கள், இல்லைனா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்குற வழியை பாருங்கள். டிக்ளைன் கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்ட்லேயே எல்லாம் முடிஞ்சிடும். மூணாவது ரவுண்டில் என்ன இருக்க போகுது, அதுக்கான காலேஜஸ் தான் இருக்கும். தயவு செய்து இந்த ரவுண்ட்லேயே எல்லாமே எடுக்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அதனால் தயவு செய்து அந்த டிக்ளைன்கிற வார்த்தை வராமல் இருக்கணும்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை நல்லா பண்ணணும், அவ்வளோதான், ஓகேவா? கன்ஃபர்மேஷன் பண்ணிடுவீங்க, ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயினா இல்லை அக்செப்ட் அண்ட் அப்போர்டா. Not அலர்ட்னு வந்துச்சுன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ஃபஸ்ட் ஆப்ஷன் not அலர்ட்டர் வராத மாதிரி பண்ணுங்களேன். ஏன் நாட் அலர்ட்டர் வராத மாதிரி பண்ணுங்க, ஓகேவா? நாட் அலர்ட்டர் ஏன் வரணும்? நீ வந்து கம்மியான சாய்ஸ் கொடுத்தா வரும். இல்லைனா டயர் 1 மட்டும் வச்சு நீ சாய்ஸ் பண்ணினா not அலர்ட்டர் வரும். குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில், சில கல்லூரியில் சிஎஸ்சி மட்டும் வச்சுன்னா பண்ணால் வரும். நீ சிஎஸ்சி வைக்கிறியா, சிஎஸ்சி ஓரியன்ட் எல்லாமே வை. இசி வைக்கிறியா, இசி ட்ரிபிள் இ வை. ட்ரிபிள் இ வேண்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணால் தான் எல்லாமே நடக்கும், புரிஞ்சுக்கோ. ஸோ அடுத்து வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணதுக்கப்புறம் 2 பேத்துக்கு மட்டும்தான் வேலை, மீதி யாருக்குமே வேலை இல்லை. டிக்ளைன் கொடுத்தவங்களுக்கும் வேலை இல்லை, நாட் அலர்ட்டர் வந்தவங்களுக்கும் வேலை இல்லை, எதுக்குமே வேலை இல்லை. 2 பேத்துக்கு மட்டும் தான் வேலை. யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்களோ ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆயிரும், காலேஜில் போய் சேரணும். ஸோ அதுக்கு 5 நாள் டைம் கொடுக்குறாங்க. கோ டு காலேஜ் 31ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி முடி டைம், 4/8/2025 முடி டைமு, 5 மணிக்குள்ளே நீங்கள் போயிடணும். இந்த 5 நாளுக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணிடணும். உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டரில் என்ன ஃபீஸு எல்லாமே போட்டிருப்பான். அந்த ஃபீஸ் இல்லை, ஒரிஜினல்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். என்ன ஒரிஜினல்ஸ் கொண்டு போகணும், எவ்வளோ ஃபீஸ் கொண்டு போகணும், காலேஜுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போனால் போதும், ஓகேவா? அதுக்கடுத்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் யாருக்கு அப்படின்னா, சாரி கன்ஃபர்மேஷன் tentative allotment order release ஆகும். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டெல்லாம் யார் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்துடும். ஸோ இந்த 5 நாளுக்குள்ளே டிஎஃப்சியில் போய் நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னா ஒரு 30,000 ரூபா எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் காலேஜுக்கு போகிறவங்க ஒரு 2லேருந்து 3 லட்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி தான் இருக்குது. ப்ரைவேட் கல்லூரியில் சில கல்லூரிகள்லாம் நீங்கள் முழுசாக கட்டி தான் ஆகணுங்கிறாங்க. சில கல்லூரிகள் வேணால் பார்ட் பேமெண்ட்லாம் சொல்கிறாங்க, அது கல்லூரியை பொறுத்தது. ஸோ அதனால் ஒரு 2 லட்சம் 2.5 லட்சம் பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க. ஸோ அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்க நீங்களுமே அந்த டிஎஃப்சி சென்டர் போகிறக்கு ஒரு 30,000க்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க.
இருந்தாலும் நீங்களுமே அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க அப்வோர்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுவீங்க. கடைசி 13ஆம் நாள் தான் வரும். நீங்களுமே அந்த டைமில் போய் ஃபீஸ் கட்டணும். ஸோ நீங்களுமே ஒரு அமௌண்ட் 2 லட்சம் 2.5 லட்சம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு என்ன பண்ணணும், அக்செப்ட் அண்ட் ஜாயின் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். யாரெல்லாம் அப்வோர்டு கொடுத்தீங்களோ, not letter வந்தவங்க அப்வோர்டு கொடுத்துருப்பாங்க, டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தவங்க டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் upward and move next round இருக்குது, அவங்க கொடுத்துருப்பாங்க. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அப்வோர்டு கொடுத்தவங்களுக்குலாம் ரிசல்ட் எப்போ வரும்னா 7/8/2025 அன்றைக்கி வரும் அப்வோர்டு ரிசல்ட். அதாவது எந்த கல்லூரின்னு தெரிஞ்சிடும், சரிங்களா? அக்செப்ட் பண்ணியிருக்கிறதே கிடச்சிருக்கா இல்லை அப்வோர்டில் கிடச்சிருக்கான்னு அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுக்கு தெரிஞ்சிடும். டிக்ளைன் பண்ணவங்களுக்கு மேலே டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்துருப்பாங்க, மேலே அப்வோர்டில் கிடச்சிருக்கான்னு தெரியும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் Counselling நடுவில் பேசுகிறேன். 3 நாள் சாய்ஸ் பண்ணி முடிக்கிட்டும் பேசுகிறேன், உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதனால் அப்வோர்டில் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7/8/2025 அன்றைக்கி கிடச்சிரும். ஸோ அதுலேருந்து நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டுற டைம்லாம் சொல்லியிருப்பாங்க, கட்டிக்கலாம். இது Counselling ஓட ஷெடியூல் சொல்லிட்டேன். இப்போ போட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 98,565 பேர் இருக்கான் போட்டிக்கு ஜென்ரலில். அதுவே 7.5ல வந்து பார்த்தீங்கன்னா 16,651 பேர் போட்டி இருக்கான். எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஓசியில் 3657 பேர் இருக்கான். ஓசிக்கு பெரிய பிரச்சனை இருக்குது. ஓசியில் தான் ஃபஸ்ட்டு சீட்டு எல்லாருமே காம்படிஷன் பண்ணுவாங்க. அப்போ ஓசிக்காரன் எப்படி பண்ணணும், ஒரு 300க்கும் மேற்பட்ட சாய்ஸஸ் பண்ணுறது நல்லது. சாய்ஸஸ் அதிகப்படுத்தணும், கல்லூரியும் அதிகப்படுத்தணும். பிசிக்காரன் பாருங்க, 45,995 பேர் இருக்கான். பிசிக்காரன் என்ன பண்ணணும், குறைஞ்சபட்சம் 200 ப்ளஸ் கொடுக்கணும். அடுத்து பிசிஎம்ல 5311 பேர் இருக்கான். இவங்களும் குறைஞ்சபட்சம் 150 ப்ளஸ் கொடுக்கணும். எம்பிசியில் 30,054 பேர் இருக்கான். இவங்களும் குறைஞ்சபட்சம் ஒரு 170க்கு மேலே கொடுக்கணும். எஸ்சியில் 11,558 பேர் இருக்காங்க அவங்க கூட. இதில் நீங்கள் எவ்வளோ முன்னாடி இருக்கீங்கன்னு பாருங்கள். எஸ்சிஏல 1525 பேர் இருக்கான், எஸ்டியில் 433 பேர் இருக்கான். எஸ்சிஏக்கும் எஸ்டிக்கும் எஸ்சிக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அட்லீஸ்ட் ஒரு 150 சாய்ஸாவது கொடுங்க, ஓகேவா? நான் வந்து கம்மியாக தான் சொல்லிட்டு இருக்கேன். சாய்ஸஸ் நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம். ஒரு கல்லூரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கல்லூரியில் வெறும் 2 கோர்ஸ் வைக்காதீங்க, ஒரு 4-5 கோர்ஸ் வைக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த not letter வருது. மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இது போன்ற கோர்ஸ்கள் நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னா சாய்ஸஸ் கம்மியாக வச்சாலும் கிடச்சிடும். ஆனால் சிஎஸ்சி மாதிரி கோர்ஸ் மட்டும் தான் நான் வைக்கிறேன்னா சிஎஸ்சி ஓரியன்ட் நீங்கள் வந்து அதுவே ஒரு 5 கோர்ஸ் ஏடிஎஸ், சிஎஸ்பிஎஸ், ஐஓடி அந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கணும். அடுத்தது ஈஸினா ஈஸி வைக்கணும். ஈஸி முடி போயிடுங்க, சிஎஸ்சி மட்டும்தான் எய்ம் பண்ணுறீங்கன்னா. ஆனால் 160 கீழே இருக்கிறவங்கள சொல்கிறேன், சிஎஸ்சி மட்டும் நம்பி நீ சாய்ஸ் பண்ணி வச்சேன்னா not letter வரும், புரிஞ்சுக்கோ. 7.5 ரிசர்வேஷனில் போட்டி பாருங்கள். இந்த ரேங்க்லேருந்து இந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. ஓசியில் 135 பேர். நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணுங்க, நிறையா சாய்ஸ் வைக்கணும். பிசியில் 5581 பேர் இலவச சீட்டுக்கு, பிசிஎம்முக்கு 485 பேர், எம்பிசிக்கு 7057 பேர், எஸ்சிக்கு 2357 பேர், எஸ்சிஏக்கு 494 பேர், எஸ்டிக்கு 120 பேர். நான் ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, 7.5 ரிசர்வேஷன் சீட்டு கம்மி. 2000 சீட்டு 2500 சீட் ஃபஸ்ட் ரவுண்டில் எடுத்துட்டான். அப்போ மீதி இருக்க 15, 16, 13,000 சீட் இருக்குது. இது வந்து ரவுண்ட் 2ல் ஒரு 10,000 பேராவது எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அப்போ தேர்ட் ரவுண்டுக்கு கிடைக்குமான்னு கேட்டால் அது வேறு மாதிரி விஷயம், அது பார்த்துக்கலாம். அப்போ நீ வந்து இலவச சீட்டை தக்க வச்சுக்கோன்னா உனக்கு 2 சாய்ஸ் ஃபில்லிங் லிங்க் ஓப்பன் ஆகும். ஒன்று வந்து 7.5க்கு, ஒன்று வந்து ஜென்ரலுக்கு. அப்போ நீ என்ன பண்ணணும்னா ரெண்டுலையுமே நீ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணு. நான் உங்ககிட்ட சொல்கிற உபதேசம்னா இலவச சீட் எடுக்க ட்ரை பண்ணு.
பட் அதில் நல்ல கல்லூரி கிடைக்கலன்னா ஜென்ரல் நல்ல கல்லூரி கிடைச்சா ஃபீஸ் கட்டி போயிடுன்னு தான் நான் சொல்லுவேன். இலவச சீட்டு கிடைக்கலன்னு பரவாயில்ல, இலவச சீட்டில் மொக்க கல்லூரியில் போய் ஏதோ ஒரு கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கு நல்ல கல்லூரியில் ஃபீஸ் கட்டி படிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் ரெண்டுலேயுமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெண்டு கன்ஃபர்மேஷன் வரும். ரெண்டுலேயுமே கன்ஃபர்மேஷன் பண்ணலைனாலும் ஒன்று வேண்டானா விட்டுறலாம், ஒன்று மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அக்செப்டன் ஜாயினா அக்செப்டன் அப்போட கொடுங்க. புரியுதா? ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ரெண்டு லிங்க் ஓப்பன் ஆகும் 7.5க்கு. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் நடக்குது. ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு ஒரு அனுமானமாக சொல்லிட்டேன். எவனாவது ஏமாற்றுவான் கூப்பிட்டு, அதுவும் ஏமாந்துடாதீங்க. அண்ட் ஊடால ஏதாவது ஒரு காலேஜ் வைக்க சொல்லுவாங்க, அதுவும் ஏமாந்துடாதீங்க. அண்ட் ஃபோனில் பண்ணாதீங்க, லேப்டாப்பில் பண்ணுங்கள். அண்ட் ப்ரௌசிங் சென்டரை பண்ணால் அவன் பேச்சு இவன் பேச்சு கேட்காதீங்க. நீங்கள் போய் லேப்டாப்பில் உங்கள் லேப்டாப்பில் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணிட்டு வாங்க. டிஎஃப்சி சென்டருக்கு போய் பண்ணுறியா பண்ணிக்கோ, தப்பே கிடையாது. ஆனால் உன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்கணும், வேறு யாரோடதும் இருக்கக்கூடாது. உங்கள் பெற்றவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும் தவிர வேறு யாரோடதும் இருக்கக்கூடாது. உனக்கு மனசுக்கு பிடிச்சதா பண்ணு. அப்புறம் நாலாவது நாள் என்ன காலேஜ் கிடச்சதோ அதை வச்சு அழுதுட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. நாளைக்கு காலையில் வந்து சாய்ஸ் நான் வந்து லைவில் வருவேன், நம்பர்ஸ் கொடுக்குறேன். என் டீமுக்கு கூப்பிட்டு உங்கள் சாய்ஸ் ஆர்டர் அனுப்பி நிறைய டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அந்த சாய்ஸ் ஆர்டருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். ரவுண்ட் 2 கஷ்டமான ஒரு நிலையில தான் இருக்கீங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா பிரித்து பிரித்து சொல்கிறேன். 160க்குள்ளே ஒருத்தவங்கன்னா 160க்கு மேலே ஒருத்தவங்க, 160க்குள்ளே இருக்கிறவங்க, 143லேருந்து 160 இருக்கிறவங்க, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீ வந்து உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் நாள் நாளைக்கு. ஸோ அதனால் தயவுசெய்து கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இரு. ப்ரிப்பேர்டாக இல்லைனாலும் வேகன்சிஸ் பார்த்து பொறுமையாக பண்ணு. 160க்கு மேலே இருக்கிறவன் சிஎஸ்சியெல்லாம் ட்ரை பண்ண தப்பு கிடையாது. கொஞ்சம் ஈஸியும் பாரு, ட்ரிபிளையும் பாரு, தப்பு கிடையாது. நீங்கள் மெக்கானிக்கல் வரைக்குமே பாருங்கள் 160 கீழே இருக்கிறவங்க. சரியா? இல்லைன்னா நல்ல காலேஜ் கிடைக்காது தம்பி, அதுதான் உண்மை. ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். All the best.